இன்றைய நாள் தடைப்பட்ட காரியங்களை நடத்தி காட்டக்கூடிய உச்சிஷ்ட கணபதியோட மந்திரத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த உச்சிஷ்ட கணபதி மந்திரத்தை பதினெட்டு நாட்கள் நாம் தொடர்ந்து சொல்ல பத்தொன்பதாவது நாள் நினைத்த காரியம் எதுவாக இருந்தாலும் அது நடந்தே தீரும். பதிவு நல்ல காரியத்தை செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுவோம், அதற்கான முயற்சிகள் கூட மேற்கொள்வோம். ஆனால் அந்த காரியத்தை செய்வதற்குள்ளாக நமக்கு பல தடைகளும் தடங்கல்களும் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இன்னும் சிலருக்கு கடைசி வரை அந்த காரியம் கைகூடாமல் சென்றுவிடும். அவர்கள் அந்த காரியத்தின் மேல் நாட்டத்தையே விட்டு விடுவார்கள். இப்படி தாங்கள் செய்யக்கூடிய நியாயமான நல்ல காரியங்களுக்கு தடைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது என்றால் நாம் வழிபட வேண்டிய ஒரே தெய்வம் அந்த கணபதி தான். வீட்டில் இருக்கும் ஆணுக்கோ பெண்ணுக்கோ திருமண தடை ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது, அல்லது வீடு வாங்கவோ வீடு கட்டவோ அல்லது வாகனங்கள் வாங்கவோ தங்க நகைகள் வாங்கவோ இப்படி எந்த சுபகாரியம் நடத்த வேண்டும் என்றாலும் தடைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது என்றால் அந்த தடைகள் அனைத்தையுமே தகர்த்தெறியக்கூடியதுதான் இந்த உச்சிஷ்ட கணபதி மந்திரம். இந்த உச்சிஷ்ட கணபதி மந்திரத்தை மற்ற மந்திரங்களைப் போல கோவில்களிலோ அல்லது பூஜை அறையிலோ சுத்தபத்தமாக அமர்ந்து கொண்டுதான் சொல்ல வேண்டும் என்ற எந்த அவசியமும் கிடையாது. காலையில் எழுந்த பிற்பாடு படுக்கையில் அமர்ந்து கொண்டும் சொல்லலாம், சமையல் செய்யும் பொழுது சமையல் அறையிலும் சொல்லலாம், அல்லது அலுவலகத்திற்கு செல்பவர்கள் சென்று கொண்டே இருக்கும் பொழுதும் சொல்லலாம், படுக்கையில் தூங்குவதற்கு முன்பாக அமர்ந்து கொண்டும் சொல்லலாம். நேரம் அவகாசம் கிடைத்தால் கோவில்களிலோ பூஜை அறையிலோ கூட தாராளமாக சொல்லலாம். நாம் சொல்ல வேண்டிய உச்சிஷ்ட கணபதி மந்திரத்தை இப்பொழுது திரையில் பார்க்கலாம். ஓம் சதுர்புஜம் ரக்ததனும் த்ரிநேத்ரம் பாசாங்குஷௌ மோதபோத்ரதினிதௌ கரைர்தனானாம் சரசீருகஸ்தம் உன்மத்தம் உச்சிஷ்ட கணேசமீடே ஓம் கம் ஹஸ்தி பிசாச்சிலிகே ஸ்வாஹா. இந்த உச்சிஷ்ட கணபதி மந்திரத்தோட அர்த்தம் என்னவென்றால், நான்கு கரங்கள் கொண்டவரும் தன் கரங்களில் அங்குசம், பாசம், மோதக பாத்திரம், தந்தம் போன்றவற்றை தரித்திருப்பவரும் முக்கண்ணரும் தாமரை மலரில் அமர்ந்திருப்பவரும் அதிக மதம் கொண்டவருமான உச்சிஷ்ட கணபதியை நான் சரணடைகிறேன் என்பதுதான். இந்த உச்சிஷ்ட கணபதி மந்திரத்தை நாம் சொல்வதற்கு காலாவகாசமோ உரிய இடமோ தேவையில்லை என்றாலும் பதினெட்டு நாட்கள் தொடர்ந்து சொல்ல வேண்டியது முக்கியம். பெண்கள் வீட்டிற்கு தூரமாக இருக்கும் நாட்களை தவிர்த்துவிட்டு தொடர்ந்து பதினெட்டு நாட்கள் சொல்லலாம். இதுபோல் நாம் பதினெட்டு நாட்கள் எந்த ஒரு காரியத்தை நாம் வீட்டில் நடத்தி காட்ட வேண்டும் என்று நினைக்கிறோமோ அந்த காரியத்தை மனதில் திடமாக நினைத்து கொண்டு அந்த காரியத்திற்கான முயற்சிகளை செய்து கொண்டே இந்த மந்திரத்தை பதினெட்டு நாட்கள் செய்ய பத்தொன்பதாவது நாள் கட்டாயம் நினைத்த காரியம் நடந்தே தீரும். தடைப்பட்ட காரியங்களை தகர்த்தெறியக்கூடிய அற்புதமான இந்த உச்சிஷ்ட கணபதி மந்திரம்.